தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து எந்திரங்கள், வாஸ்து மத்தியஸ்த எந்திரங்கள், செம்பு தகடுகள், செம்பு ராடுகள், இந்த மாதிரி விஷயங்களை வாஸ்து குற்றங்களுக்கு நம்ம நிவர்த்தி செய்ய முடியுமா, அது உண்மையாக வேலை செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்னை வாஸ்து பார்க்க அழைத்த ஒரு நண்பர் கேட்டார். வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நான் 1,00,000 ரூபா வரையிலும் நான் செலவு பண்ணியிருக்கேங்க. நான் உங்களையும் விடக்கூடாது அப்படின்னு தான் உங்களை கூப்பிட்ருக்கேன். எனக்கு சில விளக்கங்கள் வேண்டும் அப்படின்னு என்னிடம் கேள்வி கேட்டிருக்கிறார். வாஸ்து எந்திரங்கள் வேலை செய்யுமா? அதை பிரம்மஸ்தானத்தில் பதித்து வைக்கலாமா? பூஜை அறையில் டைல்ஸ் போல் ஒட்டி வைக்கலாமா? வாஸ்து குற்றம் ஒவ்வொரு அறையிலையும் அந்த வாஸ்து எந்திரத்தை ஃப்ரேம் போட்டு மாட்டி வைக்கலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது என்னுடைய பதில் என்பது 100% இல்லாததை இருப்பதாக உருவாக்க முடியாது. எந்திரங்கள் என்பது வீட்டோடு சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அது ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய தமிழ் திருமந்திரத்தில் கூட அந்த அச்சரங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருமந்திரங்கள் வருது. நீங்கள் திருமந்திரத்தில் அந்த புல் பதிவு, அந்த புல் புக்கையும் புல் பதியங்களை முழுவதுமான அந்த பதியங்களை நீங்கள் படிக்கும் பொழுது அதில் தெரியும். அந்த அச்சரங்கள் எந்திரங்கள் நீங்கள் செப்பு தகட்டை செய்யலாம் அப்படின்னு இருக்கும். அது வீட்டிற்கு எந்த இடத்துலையும் சொல்லலை. வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது, வீட்டில் குற்றங்கள் இருக்கிறது, இதற்கு இந்த எந்திரத்தை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த அச்சரங்களை அடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லப்படவில்லை. இது முழுக்க முழுக்க எங்களை போல வாஸ்து பார்க்குற மனிதர்கள் எக்ஸ்ட்ராவாக கொடுத்த விஷயங்கள். அது திரும்ப இன்றைக்கு அது ஒரு பரிகாரமாக ஆகிவிட்டது. அதை முழுவதுமாக வாஸ்து குறையை நீக்காமல் ஒரு சரி செய்கிற நிகழ்வாக இந்த வாஸ்து குறையை நீங்கள் இந்த குறையை நீக்க வேண்டாம், இந்த எந்திரத்தை மாட்டி வைத்துக் கொள்ளுங்கள், வாஸ்து குற்றங்கள் நீங்கிவிடும், இந்த எந்திரங்கள் அதை ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னை பொறுத்தளவில் 100% பொய் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு எப்படி பூஸ்டப், ஒரு நீங்கள் ஒரு செல்ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா பூஸ்டப் போடுறோம் இல்லைங்களா, அது போல தான் ஒரு சில எந்திரங்கள் வேலை செய்யுமே ஒழிய நீ வாஸ்து குற்றங்களை இது தடுக்கும் என்பது மிக மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு தான் சொல்லுவேன். தயவுசெய்து அதுபோல் நம் மனிதர்களை, எந்திரம் பொருள் வைக்கிற மனிதர்களை நம்ப வேண்டாம் என்பது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். நீங்கள் அப்படி செம்பு தகடு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயம், உங்கள் உடலுக்கு செம்பு சத்து வேணும்.
அப்போ அந்த தாமிர சத்து கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு வேலை பண்ணணும். உங்களுக்கு தண்ணீர் குடிக்கக்கூடிய அண்டாவில் வேணால் அந்த எந்திரங்களை போட்டு வைக்கும் பொழுது அந்த செம்போட சத்து அந்த தண்ணீரில் கலக்கும். அது உடலுக்கு தாமிர சத்து உடலுக்கு நல்லது, உங்களுடைய வைப்ரேட் கூடும் அப்படின்னு வேணால் சொல்லலாம். அப்படி நம்முடைய நிகழ்வுகள் எல்லாமே ஒரு மோதிரம் போடுறோம், ஒரு பெண்கள் வந்து கொலுசு அணிகிறாங்க, ஒரு மெட்டி போடுறாங்க, அப்போ ஆண்கள் அருணாக்கயிறு கட்டுறாங்க, எல்லாமே ஒரு நிகழ்வுகள் தான். இது எல்லாமே வந்து நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நம்மளை ஒரு அறிவியலோடு மருத்துவத்தை தொடர்புபடுத்தி இயற்கையோடு இயற்கையாக வாழ வைக்கிற விஷயங்கள். அப்போது ஹார்ட்டோட இயக்கம் என்பது நம்ம உடல் மத்திய பாகத்திலிருந்து ஒரு லெவலில் ஃபோர்ஸாக இருக்கும். அதை ஒரு நிறுத்தி ஒரு ஸ்டாப் பண்ணி கொடுக்குறதா அருணாக்கயிறு. இப்போ அருணாக்கயிறுலாம் ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு உடலுக்கு தேவை. ஒரு மோதிரங்கள் வந்து நாடியை சுத்தப்படுத்துகிற விஷயம், தங்கம் உடலோடு கலக்கிற விஷயம், அதே போல் வந்து கொலுசு அணிவது பெண்களுக்கு ஒரு சிறப்பு, மெட்டி அணிவது ஒரு சிறப்பு, மூக்குத்தி போடுவது ஒரு சிறப்பு, இப்படி காது கம்மல் அணிவது ஒரு சிறப்பு. இது எல்லாமே ஒரு அறிவியல் பூர்வமாக நம்மளுடைய முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட விஷயம். அதை வீட்டிற்கு ஒரு அணிகலன் அணிவது போல தான் அந்த செப்பு தகடுகளை பதிப்பது, ஒரு செம்பு தகடுகளை, வாஸ்து எந்திரங்களை, மத்தியஸ்த எந்திரங்களை போட்டோக்களாக மாற்றி வைப்பது. இதற்கும் வாஸ்துக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. 100% வாஸ்து குறை இருக்கிறது என்று சொன்னால் அது சரி செய்து தான் தீர வேண்டும். இந்த நிகழ்வுகள்லாம் எங்கு எந்த குற்றமுள்ள வீட்டில் நடக்கும் என்று சொன்னால் கிழக்கு மூடப்பட்ட வீடுகளில்.